அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட் லோ ஏக்கர்ஸ் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் வந்து இது போல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கேட்டிருக்கீங்க. லோ பட்ஜெட்டாக இருந்ததுன்னா டக்குன்னு வந்துட்டு புக் ஆயிடுது. இந்த ப்ராப்பர்ட்டியும் வந்துட்டு ஒரு ஏக்கரோட விலை 3.25 லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப் நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லைன்னு சொல்கிறாங்காட்டிக்கு WhatsApp group லிங்க்கும் சேனல் லிங்க்கும் இன்ஸ்டா லிங்க்கும் வந்துட்டு கொடுத்துருக்குறேன், அதுலேயும் ஆட் ஆகிக்கோங்க. இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. மொத்தமாகவே 1.75 ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. 2 ஏக்கருக்கு 25 சென்ட் குறைவாக இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 3.25 லட்சம் சொல்கிறாங்க. மானாவாரி விவசாய பூமி, உள்காடு, நல்ல ஒரு தெளிவான பூமி. வாஞ்சி மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சரியா 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், பஸ் போகிற ரோட்லேருந்து தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் வந்துட்டு அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கிராமத்துலேருந்து 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து இதே ரேட்டில் வந்து 5 சென்ட்டு 5 ஏக்கர், 4 ஏக்கர் 41 சென்ட்டு, 1 ஏக்கர் 75 சென்ட், இது மாதிரி 3 இதுவாக வந்து வச்சுருக்காங்க. பக்கம் பக்கமாக இடமங்களாக வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவில் வர கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கேட்டுக்கலாம். உங்களால் 1.75 ஏக்கர் தான் வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை கொஞ்சம் பட்ஜெட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் 5 ஏக்கர் கூட தனியாக இருக்குது, 4 ஏக்கர் 41 சென்ட் இருக்குது. உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இடங்களை வந்து நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ இந்த இடத்தோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்குது. அதுக்கு கூப்பிட்டிங்கன்னா தேவையான டீட்டெயில் சொல்லுவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.